நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு அன்பர் இன்னைக்கு கால் பண்ணி, ஐயா என்னுடைய ஜாதகம் கோட்டீஸ்வர ஜாதகமா அல்லது யோகம் உள்ள ஜாதகமா அல்லது கோட்டீஸ்வர அல்லது யோக வரிசையிலாவது இருக்குதா, அந்த விதிப்படி இருக்குதான்னு கேட்குறாரு. சார், அதாவது கோட்டீஸ்வரன்றது வந்து கோட்டீஸ்வர ஜாதகன்றது இப்போதான் சார். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜமீன் பரம்பரைன்னு தான் சொல்லுவாங்க. ஜமீன் பரம்பரை, ஒரு இவர்கள் ஒரு செல்வந்தர் வீட்டு பரம்பரை, இவர்கள் ஒரு வசதி மிக்கவர் ஒரு பரம்பரை அப்படின்ட்டு. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபா இருந்தாவே பெரிய விஷயம் சார். மாதம் நூறுரூபா சம்பாதித்தாவே அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம். இன்னைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க மாதம். யாரோட இன்றைய தலைமுறை. போன தலைமுறை பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கே ஒரு லட்சம் தான் சம்பாதிச்சாங்க. அப்படிப்பட்ட தந்தையே வந்து ஒரு லட்சம் தான் வருஷத்துக்கு சம்பாதித்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட தந்தையினுடைய ஒரு வருட சம்பளத்தை ஒரு மாசத்தில் சம்பாதிக்கிறாங்க இந்த காலத்துல. அப்போ இதற்கு முன்காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜமீன் பரம்பரை, செல்வந்தர் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கெத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த காலத்துல ஒன்று உழைப்பின் மூலமா வந்து கோட்டீஸ்வரர் ஆகக்கூடிய தகுதி இருக்கு ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய கோட்டீஸ்வர வரிசையில் இடம் பிடிப்பாங்க. ஒரு சிலர் பிள்ளைகள் பிறந்த பிறகு இவர்களுடைய நிலைப்பாடே மாறிடும் சார், மிகப்பெரிய உச்சத்தில் போய் உட்காந்துடுவாங்க. இப்படி சில விதிமுறைகள்லாம் இருக்கு சார். இப்போ ஒரு சிலருக்கு மட்டுமே தான் சார் இந்த விதிமுறைகள், எல்லாருக்குமே கிடைக்காது இல்லையா? ஒரு லட்சம் பேர் ஒரு ஊரில் ஒரு லட்சம் பேர் இருக்குன்னா ஒரு லட்சம் பேரும் வந்து கோட்டீஸ்வர தரவரிசையில் வந்துடுவாங்களா? இன்றைக்கு கோட்டீஸ்வர ஜாதகமான்னு கேட்குறோம். போன தலைமுறையில் வசதி மிக்க பரம்பரை அப்படின்னு சொல்கிறோம். அதற்கடுத்த தலைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டீஸ்வர ஜாதகன்றது போயிட்டு இவர் ஒரு மில்லியனர் ஜாதகமா அப்படின்னு கேட்பாங்க. இப்படிப்பட்ட நிலைப்பாடு மாறும் சார். அப்போ ஒரு ஜாதகத்துல கோட்டீஸ்வர ஜாதகம் செல்வமிக்க குடும்பத்திலிருந்து ஒரு சிலர் பிறந்திருக்காங்க, ஒரு சிலர் உழைப்பின் மூலமா முன்னேறி வந்திருக்காங்க, ஒரு சிலர் தந்தை மூலமாக மிகப்பெரிய செல்வந்தரா ஆகுவாங்க, ஒரு சிலர் குறுக்கு வழியில் சம்பாதித்து மிகப்பெரிய யோகத்தை அடைவார்கள் என்ற ரூல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த ரூல் படி பார்க்க சொல்ல, முதல்ல ஒரு ஜாதகத்துல சார் ஒரு பணக்கார குடும்பத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவர் ஜாதகமே பேசும் சாருங்க. அவருடைய லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து உச்சம் பெற்று ஒரு வீட்டில் உட்கார்ந்துருக்கணும். அந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவங்க உச்சதாரிகள் இருக்கணும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடக லக்னம் எடுத்துக்கங்க. கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் உச்சம் பெற்று ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கணும். அந்த ரிஷப ராசிக்கு ரிஷப ராசியில சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று இருக்கணும் சார்.
அந்த மீனராசினுடைய வீட்டினுடைய அதிபதி குரு கடகத்துல உச்சம் பெற்றிருக்கணும். இந்த அமைப்பு இந்த அமைப்புள்ள ஜாதகமே இவர்கள் பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து பிறந்தார்கள்ன்றது இந்த ஜாதகம் பேசும் சார். இவர்கள் ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து பிறந்தவர்கள். இவர்கள் பிறப்பே வசதி மிக்க குடும்பத்திலிருந்து வந்த ஒரு ஜாதகர்னு சொல்லிடலாம். ஒரு நல்ல குடும்பம், ஒரு நேர்மையான குடும்பத்திலிருந்து வந்த நபர்கள் சொல்லிடலாம் சார் இவர்கள். அப்போ அவர்கள் ஜாதகத்துல அந்த நிலைப்பாடு தெரியுது இல்லையா? இப்போ ஒரு சில ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதி இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியாவோ அல்லது உச்சமாகவோ இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. அப்படி இருப்பது மட்டும் இல்லாம லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருந்து அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட அமைப்புல இருந்து நீங்க ஒன்பதாம் வீட்டதிபதியும் லக்னாதிபதியும் ஆட்சியாக உச்சமாகவோ இருக்க வேண்டும், அல்லது லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டதிபதியும் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருக்கணும். இப்படி அமர்ந்திருந்தா இந்த ஜாதகருக்கு இவருடைய தந்தை அரவணைப்பு அதிகமா இருக்கும் சார். தந்தையோட அனுகிரகம் அதிகமா இருக்கும். தந்தை மூலமாக ஒரு வசதி மிக்க ஒரு இடத்துல உட்கார வைப்பார் சார். ஒரு ஒரு பணக்காரனா ஆக்காம விட மாட்டார் இவருடைய தந்தை. இவருடைய தந்தை ஒரு செல்வம் மிக்கவர், வசதி மிக்கவர், ஒரு போற்றத்தக்கவர், தந்தை மூலமாக பல லாபங்களை அடையக்கூடிய ஒரு நபர் சொல்லிடலாம். இப்படிப்பட்ட அமைப்பு அந்த ஜாதகத்திலே காமிச்சிடும் சார். அது மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டதிபதியும் இணைந்து கேந்திர திரிகோணங்கள் லக்ன சுபர்களுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாங்கன்னு வைங்க, இவர்கள் வசதி மிக்க குடும்பத்தில் தான் சார் பிறந்திருப்பாங்க. தந்தையின் மூலமாக மிக பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஜாதகம் சார் இதெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. அது மட்டுமல்ல, ஒரு ஜாதகத்துல குரு எந்த ஆதிபத்தியத்தில்னா உட்கார்ந்து இருக்கட்டும் சார், எந்த ஆதிபத்தியம் பெற்று உட்காந்துருக்கட்டும், ஆனால் அந்த குரு அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாருன்னு வைங்க, இவர் கண்டிப்பாக ஒரு செல்வம் மிக்க ஆளா ஆகாம விடமாட்டார் சார். ஒரு பணக்காரனா ஆகாம விட மாட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட கிரக அமைப்பு இது. ஒரு குருவும் ஒன்பதாம் வீட்டதிபதியும் இணைந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர் ஆகக்கூடிய நிலைப்பாடை அந்த கிரகங்கள் உருவாக்கி கொடுத்துரும் சார் இவர்களுக்கு. சார், ஒரு லக்னாதிபதி என்றைக்குமே மறையக்கூடாது சார். லக்னத்துக்கு மறையக்கூடாது. எந்த இடத்துலையும் வந்து நீச்சம் பகை வாங்கியிருக்கக்கூடாது. ஆறு எட்டு உள்ள ஆறு எட்டு ஆறு எட்டாம் இடங்களில் அமர்ந்திருக்கக்கூடாது. இப்படி ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து இருந்தாவே அந்த லக்னாதிபதி வீக் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்ப இவர்களெல்லாம் போராடி போராடி தான் ஜெயிப்பாருன்னு அர்த்தம். வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும் சார் இவர்களுடைய வாழ்க்கையே, மிகப்பெரிய போராட்டம் போராட்டம். அப்போ ஒரு லக்னாதிபதி சரியாக அமர்ந்து லக்னாதிபதி ஆறு எட்டில் மறையாமல் இருந்தாலும் யோகம் சார்.
அது மட்டுமல்ல, ஒரு சில ஜாதகம்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் தான் சார் அவர்கள் வந்து மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கும். குறுக்கு வழின்னாவே ராகு தான் சார். அந்த ராகு தான் கோட்டீஸ்வரன் ஆகணும்னாவே அந்த ராகு தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும்னே ராகு தான். ராகு தான் பேராசை பிடித்த கிரகம், ஒரு கரடு முரடான கிரகம். அடுத்தவங்களை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அடுத்தவங்க மனசு நோகுதே, அவங்களுக்கு மனம் எப்படி வலிக்கும்ன்ற நிலைப்பாடெல்லாம் இவர்கள் கிடையாது. இவருக்கு வேண்டியது பணம், இவருக்கு வேண்டியது அந்த ஆசை நிறைவேற வேண்டும். அப்படிப்பட்ட நிலைப்பாடெல்லாம் தான் அந்த ராகுவே வந்து அள்ளி கொடுப்பார் சார். அந்த ராகு பாருங்க, அகா தொகா வேலையில் இறங்குவாங்க. இந்த ஜாதகரை வந்து ராகு பலம் பெற்று அந்த தசாக்கள்லாம் வந்து இருந்தீங்க, ராகு பலம் பெற்று அகா தொகா வேலையில் இறங்கி தகடு முகுடு வேலையெல்லாம் செய்து குறுக்கு வழியில் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய நபர்கள் முதல் வரிசையில் இவர்கள் வந்து கோட்டீஸ்வரர் தர வரிசையில் இடம்பெறுவார்கள். ராகு தசை நடந்தாவே அந்த நிலைப்பாடை பார்க்கணும். அப்போ எப்படி இருக்கும் அந்த நிலைப்பாடு பார்த்துங்க. ஒரு லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து, ஒரு லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார் ஒரு ஜாதகத்துல. அப்போ பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த ராகு அமர்வு பெற்று குரு பார்வையில் இருந்துட்டாருன்னு வைங்க, இவர்கள் ராகு தசையில் நிச்சயம் கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம் பிடிப்பார்கள். நேர் வழியில் தரவரிசையில் இடம் பிடிப்பார்கள். அந்த குரு பார்வை இல்லை என்றால் குறுக்கு வழி, அகாத்தொகா வேலை, தகடு முகடு வேலைலாம் பண்ணி தான் இவர்கள் வந்து ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம். ஆனால் ராகு பாவத்துவமாக அமர்ந்து இப்படி அவர்களுக்கு அகடு முகடு வேலைலாம் செய்து குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதித்தீர்கள் என்றால் இவர்கள் கர்மாவை சேர்த்து தான் வாங்கிட்டு வராங்க. அடுத்தவர்களுடைய கர்மாவை சேர்த்து இவர்கள் அடுத்த பேரில் அதற்குண்டான தண்டனை நிச்சயம் உண்டு. அது மட்டுமல்ல, ராகு பாவத்துவமாக இருந்தால் அவர்களுடைய அந்த ராகுனுடைய செகண்ட் பார்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த செகண்ட் பார்ட்டில் இரண்டாவது ராகு தசைன்னு ஒன்று இருக்கும். அதுலேயே அந்த ராகு தசை பதினெட்டு வருஷம். அந்த பதினெட்டு வருஷத்துல கடைசி ஒரு அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து நிலைகுலைய வச்சிடும் சார். ஆனால் குரு பார்வை அந்த ராகுக்கு இருந்தால் நிச்சயமாக அவர்களை காப்பாற்றி விட்டுவிடும். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல அந்த ராகு இருந்தால் தான் வந்து மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, ஒரு ஜாதகத்துல சார் லக்னத்திற்கு நான்காம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியும், பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பண வருவாய்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டு அதிபதி, இந்த இரண்டு நிலைப்பாடுகளும் கரெக்டா இருக்கணும் சார். அது மட்டுமல்ல, இந்த நாலு பத்துக்கு இணையாக அந்த செவ்வாயும் பலம் பெற்று உச்ச தாரையில் இருக்கணும். இப்படி இருந்தாக்க இவர்களெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை அடைவாங்க சார். அதாவது சார், அந்த செவ்வாய் வந்து இப்ப பாருங்க, மகர ராசியில் உச்சம் பெற்று கடக ராசியில் சந்திரன் ஆட்சி பெற்று பாருங்க, அந்த ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெறுவார். அதற்கடுத்து மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெற்று இந்த நிலைப்பாடுகள் இருந்ததுன்னு வைங்க, நாலாம் வீட்டதி பத்தாம் வீட்டதி பலம் பெற்று நான் இந்த சொல்லும் அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்று, சந்திரன் உச்சம் பெற்று, அந்த சூரியனும் உச்சம் பெற்று இருந்தாருன்னு வைங்களேன், அல்லது சந்திரன் வந்து அந்த கடகராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் வந்து ஒரு ஜாதகத்தில் இந்த அமைப்பில் இருந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, இந்த அமைப்பில் இருப்பது மட்டுமல்ல, லக்னாதிபதி உச்சம் பெற்று அந்த லக்னத்திற்கு நாலு ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி அந்த லக்னத்தில் வந்து அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்து இவர்களுக்கு அந்த தசா காலெல்லாம் வந்ததுன்னு வைங்களேன், இவர்களை ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக ஆக்காம விடாது சார் இந்த கிரக நிலைகள். கண்டிப்பாக இவர் வந்து ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் ஒரு செல்வந்த அமைப்பில் செல்வ செழிப்பை கண்டிப்பாக இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்காம இந்த கிரகங்கள் ஓயவே ஓயாது. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் கோட்டீஸ்வர ஜாதகமா அல்லது யோகம் பெற்ற ஜாதகமா என்று உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள், ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.